Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட பிப்ரவரி 7 நாளைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் இன்னைக்கு எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்துவுக்கு கல்யாணம் ஆகுமா ஆகாதா அப்படின்ட்டு ஒரு சஸ்பென்ஸ்லேயே வச்சிருக்கிறாங்க. ஆகும், ஆனால் சிவாவோட தான் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து ப்ரோமோலேயே சொல்லிட்டாங்க. 17 எபிசோடா என்னடா இழுத்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதை சட்டு புட்டுன்னு முடிச்சு கொடுக்குமாறு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்படி தான் இருக்குது. முடிக்க மாட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் சின்ன கிளிம்ஸ் போட்டுட்டு இருக்கிறாங்கல்ல சீரியல் நாளைக்கு என்ன வரும் அப்படின்ட்டு, அது 2 நாளாக ஒரே கிளிம்ஸை போட்டுட்டு இருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆறுமுகத்துக்கு ஒரு போதைப் பொருள் மாதிரி ஏதோ கலந்து கொடுத்துறாங்க. போதை மருந்து மாதிரி ஏதோ கலந்து ஜூஸில் கலந்து கொடுத்த அவன் டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு இருக்க, அவங்க அம்மா வேட்டி கூட கழண்டு விழுந்தது தெரியாமல் டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். அவனை அவங்க அம்மா வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. அதோட வந்து அந்த கிளிம்ஸும் முடியுதுன்னு இருக்கேன். ஸோ அப்படிதான் வந்து ஒரு 2 நாளாக காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கல்யாணம் நிற்க போகுது. போன வாரம்லாம் ஒரு ப்ரிடிக்ஷன் இருந்தது, சிந்து வந்து கல்யாண மண்டபத்துலேருந்து ஓடி போயிடுவா, அதனால வந்து அவங்க அப்பா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பைரவிக்கு வந்து ஆறுமுகத்தை கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தா, அது கிடையாது அப்படிங்கிற மாதிரி ட்விஸ்ட்டு. சிந்து வந்து அந்த கல்யாணத்தை நிற்க தான் போகிறா. இருந்தாலுமே வந்து அவளுக்கு வந்து ஆறுமுகத்தை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, பைரவிக்கு வந்து கல்யாணத்தை பண்ணி வைக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா, அது எப்படி நடக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு புரியாத புதிராகவே இருக்குது. ஆனால் வந்து அதுக்கான பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, கண்டிப்பாக வந்து சிந்துவுக்கு ஏதாவது பிரச்சனை, அவள் ஓடி போகிற மாதிரியோ ஏதாவது வந்தால் தான். ஆனால் அவன் குடிச்சிட்டான், அந்த போதை போட்டு ஆடிட்டு இருந்தான் அப்படிங்கிறனால வந்து இந்த கல்யாணம் நிற்காது அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியுது. அப்படி நின்றுருந்தா வந்து பைரவிக்கு அவங்க அப்பா கல்யாணம் பண்ணி வச்சிருக்க மாட்டார் ஆறுமுகத்தை. ஸோ அவளே வந்து சிந்துவே வந்து ஏதாவது பண்ணி கல்யாணத்தை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சிவா கூட தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லி ஏதாவது அடம் பிடிச்சி அவங்க 2 பேருக்கும் கல்யாணம் ஆயோ, இல்லை அவங்க அப்பாவுக்கு வந்து ஏதோ ப்ராப்ளம் ஆகி யாருக்காவது கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறப்ப வந்து அந்த இடத்துல வந்து பைரவியை வந்து அக்காவுக்கு பிடிக்கலன்னா என்ன, தங்கச்சி இருக்கா பைரவி கட்டிக்கோ தாலிக்கா அப்படின்னு அவங்க அப்பா சொன்னாலும் சொல்லிடுவாரு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இப்படி தான் வந்து அடுத்தடுத்த எபிசோடாக இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி என்னோட ப்ரிடிக்ஷன். நீங்கள் ஏதாவது ப்ரிடிக்ட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.